சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கம் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன், அதாவது அக்டோபர் 2025ற்கான மாத பலன்கள் தனித்தனி தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கடக ராசியினருக்கு வருகிற அக்டோபர் 2025 வருங்கால தேவைக்கான செயற்காரியங்களும் சுப காரியங்களுக்கு முதலீடுகள் அது சார்ந்த முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய தருணம் குறித்து பெண்களிடமும் குடும்ப உறுப்பினர்கள் மூத்தோர்களிடமும் கலந்து ஆலோசித்து சிந்தித்து செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அத்தியாவசிய தேவைகள் கவனம் செலுத்தக்கூடும். அத்தியாவசிய தேவைகளை சீர்தூக்கி பார்த்து சுப விசேஷங்களுக்கான தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் என்று சீர்தூக்கி பார்த்து வாங்கி கொடுத்து உதவக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் அலுவல் சார்ந்த தொழில் வியாபாரம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு நல்ல புரிதலுடன் காரிய மேன்மை உண்டாகும் வண்ணம் இளையவர்களும் உங்கள் சகாக்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவக்கூடும். எந்த துறையில் வேலை செய்பவராக இருந்தாலும் உங்கள் எண்ணம் பலிதம் உண்டாகும் வகையில் முன்னேற்றம் காண்பீர்கள். தாயார், வீடு, வாகனம், பூமி, சுக சௌகரியங்கள் வகையில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். இதனால் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு குறைவிருக்காது. இளையவர்கள், குடும்பத்தில் இளையவர்கள், வயதுக்கு வந்தவர்கள் காதல் வயப்படக்கூடும். குழந்தைகளின் அதிர்ஷ்டம் பரிபூர்ணமாக உணரப்படும். சுப விசேஷங்கள் இனிவரும் காலத்தில் விரும்பும் வண்ணம் ஒவ்வொன்றாக செயல் காரியங்கள் செய்து முடித்து மனநிறைவு திருப்தி ஏற்படும் வண்ணம் காரியங்களை முடித்து வலம் வருவீர்கள். இதனால் கடவுளுக்கு நன்றி பாராட்டுவீர்கள். குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடுக்கான உகந்தமான தருணம். எனவே குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி சென்று இறை ஆசீர்வாதம் பெற்று காரியங்களில் ஏற்படும் தடைகளை, கிரக தோஷங்களை விலக்கி நல்ல முறையில் முன்னேற்றம் காணக்கூடிய தருணம். உடல் ஆரோக்கியம் உடனடியாக சீர் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். நல்ல மருத்துவரை அணுகியும் மருத்துவ ஆலோசனை பெற்றும் ஆரோக்கியத்தை பேண வேண்டிய தருணம். சிலர் மருத்துவமனையில் தங்கி சீர் செய்து வீடு திரும்பக்கூடும். வழக்குகளில் தொய்வு ஏற்படலாம். சேவை பணியில், அலுவலக பணியில் அலைச்சல், வேற்றிட பிரயாணங்கள், புதிய இடங்களுக்கு சென்று தங்கி காரியமாற்றுவதால் உடல் அசதி, மனசோர்வு, உணவு பிரச்சனை, தூக்கமின்மை இவற்றால் பிறரிடம் உங்களுடைய இயலாமையை சொல்லி புலம்பக்கூடும். சிலர் அவசர தேவைக்காக உங்களிடம் கடன் பெறக்கூடும். அண்டை அயலார், மாமன், அத்தை, தொழிலாளர்கள் அவர்கள் சார்ந்த பணப்பிரச்சனை இருந்து கருத்து வேறுபாடு, இரட்டை மனநிலை உருவாகலாம். இதனால் சில சங்கடங்கள் தொழில் ரீதியாக எழக்கூடும். தொழில், வியாபாரம், உயர்கல்வி, வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருப்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு இனி வரும் காலத்தில் நல்ல வகையில் எண்ண பலிதம் உண்டாகி சாத்தியப்படும். மூத்தோர், உடல்நலம் குன்றியவர்கள் திடீர் மற்றும் எதிர்பாராத வகையில் மரண சம்பவங்கள் செய்திகளாக வந்த வண்ணம் இருக்கக்கூடும். வயதானோருக்கு வருங்கால ஆயுள் காப்பீடு திட்டங்களில் முதலீடுகள் செய்தும் நிம்மதியாக வாழ்க்கைக்கு தேவையான சரியான தருணத்தில் நிபுணர்களுடைய பரிந்துரையின் பேரில் முதலீடுகளை பெருக்கியும் வருங்காலத்தில் திட்டமிட்டு நகர்த்துவீர்கள். தந்தை, மூத்த குடும்ப உறுப்பினர்கள், குலத்தொழில் மற்றும் குலத்தொழில் வியாபாரம், குடும்ப வியாபாரம் நிபுணத்துவம் வாய்ந்த அனுபவஸ்தர்களுடைய கருத்துக்களை சிரமேற்கொண்டு நல்ல புரிதலுடனும் இனிவரும் காலத்திற்கு தேவையான வியாபார விரிவாக்கம், தொழில் உற்பத்தி விரிவாக்கம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடும். இதுநாள் வரை வேலை தொடர்பாக அலைந்து திரிந்தவர்களுக்கு நல்ல விரும்பும்படியான வேலைகள் கிடைத்து வேலை நிமித்தமாக வேற்றிடம் நோக்கி குடும்ப உறுப்பினர்கள் பிரயாணப்படக்கூடும். குழந்தைகளின் சுப விசேஷங்கள் இனி வரும் காலங்களில் தங்கு தடையற்று நடந்தேறி நிம்மதி பெறக்கூடும். விரும்பும்படியான வகையில் தாராளமாக செலவுகள் செய்தும் குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை உணர்ந்தும் நல்ல முறையில் சீராக நல்ல நோக்கத்துடன் செலவுகள் செய்தும் வலம் வருவீர்கள். அடிக்கடி வரும் காலத்தில் இனி வரும் காலத்தில் பிரயாணங்களை மேற்கொண்டு இனிமையாக பொழுதுகளை போக்கி கழிப்பீர்கள். வீடு, வாகனம், லேவாதேவி, உடல் ஆரோக்கியம் இவற்றில் பராமரிப்பு செலவுகளும் கவனமும் தேவை. வேலை மற்றும் எந்த தொழில், பணி, சேவை, எந்த விதமான தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் தாராளமாக இடமாற்றம், தொழில் மாற்றம் செய்யக்கூடிய தருணமாக இருப்பதால் இந்த வரும் அக்டோபர் 25 நீங்கள் எண்ணியபடி உங்களுடைய இடம், தொழில், வேலை, பணி, உற்பத்தி போன்றவற்றில் மாற்றங்களை நிகழ்த்தி முன்னேறக்கூடிய காலகட்டம் ஆக இருக்கக்கூடும். முதலீடுகளை பெருக்கியும் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.